Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மூலிகை செடிகளை பற்றி பார்க்கலாம். எங்கள் கிரவுண்ட் கார்டனில் கொஞ்சம் மூலிகை செடிகள் வளர்த்துட்ருக்கேன். அது என்னென்னு பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் அதோட மருத்துவ குணம் எனக்கு தெரிஞ்சதை நாங்கள் யூஸ் பண்ண என்னென்னதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். உங்கள் கார்டனில் என்னென்ன மருத்துவ குணம் வாய்ந்த செடிகள் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பிரண்டை செடி. ஸோ பிரண்டை ஒரு கொடி வகை செடிங்கிறதுனால நம்ம அந்த மாதிரி வேலி ஓரமாக ஒரு மரத்து மேலேயோ அப்படியே படர விட்டோம்னா நல்லா படர்ந்து வளர ஆரம்பிச்சிடும். இதோட தண்டுகள், இளம் தண்டுகள் நம்ம எடுத்து சட்னி பண்ணி சாப்பிடலாம். இது வந்து எலும்பு தேய்மானம், மூட்டு வலி அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கு இது வந்து நல்ல ஒரு அருமருந்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் 40 இயர்ஸை தாண்டிடுச்சுன்னா லேடிஸ்க்கு வந்து நமக்கு வந்து மூட்டு தேய்மானம் அதிகமாக இருக்கும் இல்லையா? அதிகமாக கால் வலி, மூட்டு வலி நம்ம சொல்லிட்டு உட்காந்துருவோம். ஸோ அதிகமாக நடந்தோன்னா நமக்கு வந்து அந்த மாதிரியான வலிகள்லாம் வரும், கால் வலி, மூட்டு வலிலாம் வரும் இல்லையா? அதுக்கு ஒரு நல்ல மருந்து இந்த பிரண்டை சட்னி. அடுத்து பார்த்திங்கன்னா இதை வளர்க்குறதும் ரொம்ப ஈஸி. இது வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வேலி ஓரமாக நிறைய காடுகளெல்லாம் கிடக்கும், அப்படியே படர்ந்து கிடக்கும். அதில் நம்ம இந்த மாதிரி நல்லா மெச்சூரான முற்றி போன தண்டை வந்து நம்ம பறிச்சுட்டு வந்து ஒரு 3-4 தண்டு பறித்து நீங்கள் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்தால் கூட இந்த மாதிரி நல்லா முற்றின தண்டை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அப்படியே தரையில் வச்சு நீங்கள் அல்லது தொட்டியில் டெரஸில் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே தொட்டியில் வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வளரும். ஸோ இந்த கட்டிங்ஸ் உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக வளர்த்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்க்குறது துளசி செடி. துளசி செடியோட மகிமை நம்ம சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் துளசி செடியோட வந்து நமக்கு வந்து மகாலட்சுமியின் அம்சமாக சொல்கிறோம் இல்லையா? அதனால் வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்கிறாங்க. பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மருத்துவ குணம்னு பார்க்க போனால் சுவாச கோளாறு, ஆஸ்துமா நோய்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. இது வந்து ராமர் துளசின்னு சொல்லுவாங்க. நான் ஆனால் வந்து நல் துளசின்னு சொல்கிற இந்த இலைகள் தான் நம்ம மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த இலையை சும்மா சாதாரணமாகவே நம்ம அப்படியே பறித்து சுத்தம் பண்ணி க்ளீன், அதாவது வாட்டரில் நம்ம அலசி விட்டு அப்படியே ஒரு 3-4 இலை தினமும் சாப்பிட்டு வர்றது நம்ம சுவாசத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த துளசி இலையை வெறுமனமே நம்ம இலையை அலசிட்டு அப்படியே மென்று சாப்பிட்றது ரொம்ப நல்லது, நம்ம உடம்புக்கோ ஜீரண சக்தியையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துளசி இலையில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த துளசி செடி இல்லாட்டாலுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இனிமேல் வளர்த்துவாங்க. ஸோ இது விதைகள்லேருந்து ஈஸியாகவே வளர்க்கலாம். நிறைய செடிகள் விதைகள்லேருந்து நான் ஒரு செடி வச்சாலே போதும், நிறைய செடிகள் வளர ஆரம்பிச்சுட்டோம் அந்த விதைகள்லேருந்து. பாருங்கள், எங்கள் கார்டனில் நிறைய இடத்துல இந்த துளசி செடி விதைகள் விழுந்து முளைச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தினமும் நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியான செடிகளுக்கு தண்ணீர் விட்டு வளர்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோட பழைய செடி. இதை நான் டெரஸ் கார்டனில் இருக்கும்போது வச்சுருந்தேன். இப்போ பெரிய செடியாக இருக்குது பாருங்கள்.
அதை அப்படியே தொட்டிலே வளர விட்டுட்டேன். அடுத்து பாருங்க, இது வேப்ப மரம். இதுவும் என்னோடய டெரஸ் கார்டனில் இருந்தது தான். ஸோ இந்த வேப்பிலையோட மருத்துவ குணம்ங்கிறது நான் சொல்ல வேண்டியதே இல்லைன்னு நினைக்கிறேன், எல்லாருக்குமே தெரியும். ஸோ வேப்பிலையோட சாறு எடுத்து நம்ம வந்து மாதம் ஒரு முறை குடிச்சிட்டு வரும்போது குடல் சம்மந்தமான புழுக்கள்லாம் இருக்கும் இல்லையா, குடல் புழுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ சின்ன குழந்தைகளுக்கு அதிகமாக அது வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் இது வந்து சரி பண்ணி நமக்கு வந்து குடலை சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்குறது வந்து தூதுவளை செடி. ஸோ இந்த தூதுவளையோட மருத்துவ குணம் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். காய், பழம், பூ, இலைன்னு எல்லாத்துலேயுமே மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இலையில் வந்து பார்த்திங்கன்னா சட்னி செஞ்சு சாப்பிடலாம். அடுத்து வந்து இலையை நம்ம வந்து ரசம் கூட அந்த பொடியை இலையை காய வச்சு அதோட பொடியை வந்து ரசம் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அடுத்து பழமும் நம்ம வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து கஷாயத்துக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ ஏன்னா பிள்ளைங்க சட்னி சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் கஷாயம் வந்து இருமல் சளிக்கு பசங்களுக்கு கஷாயம் வச்சு கொடுத்தா இதை வந்து நான் கண்டிப்பாக சேர்த்து நான் பண்ணி கொடுப்பேன். ஸோ இது வந்து சளியை அதிகமான சளி இருமலுக்கு வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கொடி வகை செடி தான். பட் இருந்தாலும் செடியெல்லாம் அப்படியே ஃபுல்லாக நிறைய முட்கள் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு வேலி ஓரமாக போட்டு வளர்க்குறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து மருதாணி செடி. மருதாணி செடி வளர்க்குறது கூட வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு ஹேர் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கும் இல்லையா. ஸோ அந்த செம்பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா முடி. ஸோ அந்த முடியை வந்து நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு ஹேர் ஆயில், அதாவது கோகோனட் ஆயிலோட இந்த மருதாணியை அரைச்சி காய்ச்சி சாறு எடுத்து காய்ச்சி தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி காய்ச்சி ஆற வச்சு தேங்காய் எண்ணெய் தலையில் தேய்ச்சா வந்து நமக்கு வந்து முடி கரு நிறமாக மாறும்னு கூட சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி செடி. கற்பூரவள்ளியோட ஒரு அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சின்ன தண்டு கிடைச்சாலே போதும், நீங்கள் வளர்த்துடலாம். இது வந்து விதைகள் எதுவுமே கிடையாது. ஸோ சின்ன தண்டுகள் மூலமாகவே வளர்க்கலாம். பாருங்களேன், இங்கே துளசி செடியும் விதைகள் விழுந்து தானாகவே முளைச்சி வளர்ந்துருக்கு. ஸோ நான் இதில் ஒரு 2 கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். இப்போ ரீசெண்டாக தான் வச்சேன். அதனால் குட்டியான செடி எனக்கு நல்லா வேர் விட்டு இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் பெரிய செடி, தொட்டிலே வச்சுருக்கேன் நான். ஸோ இது வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப எளிது. தண்டு மூலமாக வளர்த்துடலாம். இது வந்து நான் கஷாயம் பண்ணுறப்போ சளி இருமலுக்கு கஷாயம் பண்ணுறப்போ ஒரு 3-4 இலை பறித்து அலசி நான் வந்து சேர்த்து பசங்களுக்கு கஷாயம் போட்டு கொடுப்பேன். இங்கே பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாகவே நான் வந்து துளசி செடி, அதாவது தானாக முளைச்சி வளர்ந்த செடிகள் அப்படியே நான் வளர விட்டுட்டேன். ஏன்னா வந்து துளசி செடி வளர்க்குறது ரொம்ப நல்லது இல்லையா. ஸோ அதனால தான். அடுத்து வந்து இது மகாலட்சுமி அம்சமாக சொல்கிறாங்க. நான் அதனால் பிடுங்கி போட மனசு இல்லாமல் வளர்த்துட்ருக்கேன். அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை உங்களுக்கே தெரியும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கண்ணோட வந்து பார்வைக்கு ரொம்ப ஒரு அருமையான மருந்துன்னு சொல்கிறாங்க. கருவேப்பிலை சட்னி அல்லது கருவேப்பிலை காய வச்சு பொடி பண்ணி அதை சாதம் பண்ணி கொடுக்கறது குழந்தைங்களுக்கு. இப்போ செல் வந்து அதிகமாக பார்க்குறாங்க, டிவி வந்து அதிகமாக பார்க்குறாங்க இல்லையா. ஸோ கண்ணோட பார்வை திறன் வந்து கம்மியாகும். அதுக்காக இந்த கருவேப்பிலையை அதிகமாக சேர்த்துட்டு வரும்போது நம்ம அதை வந்து சரி பண்ணலாம். அடுத்து பார்க்குறது வெற்றிலை. வெற்றிலை வந்து நமக்கு வந்து ஜீரண சக்தி அதிகப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் எங்கள் பாட்டியெல்லாம் பெரிய விருந்து ஏதாவது போனோம், ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனோம்னா விருந்து சாப்பிட்டுட்டு 2 வெற்றிலையை மென்று சாப்பிடுன்னு சொல்லுவாங்க என்னைய கூட. நான் கூட சார் ஒரு மாதிரியாக இருக்கேன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டேன். இருந்தாலும் இது வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அஜீரணத்தை குறைச்சி நமக்கு வந்து ஜீரண சக்தி அதிகமாக்குற ஒரு ஆற்றல் இந்த வெற்றிலைக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கறதுனால இது வந்து நம்ம வளர்த்து வரலாம். ஸோ இந்த மாதிரியான மூலிகை செடிகளை நம்ம வீட்டில் நம்ம டெரஸ் கார்டன்லேயோ கிரவுண்ட் கார்டன்லேயோ ஹோம் கார்டன்லேயோ வளர்த்து வர்றது மூலமாக நமக்கு வந்து ஒரு நோயில்லாத வாழ்க்கையை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு உங்களோட கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்னென்ன செடிகள் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.